உலகெங்கும் பறந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது புலியாரும் முள்ளு கம்பியும். சிங்கராஜ வனத்திலே அழகான அடர் பசுமையான காடு. அந்த காட்டிலே ஒரு புலியார் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து எனக்குத்தான் எல்லாம் தெரியும், நானே பெரியவன், நான் தான் உயர்ந்தவன், இந்த காட்டுக்குள்ளே நான் தான் ராஜா என்ற நினைப்பில் வாழ்ந்து வந்தார். மற்ற விலங்குகளுடன் யாருடனும் பேச மாட்டார். அவர் தண்டை பாட்டிலே போவார் வருவார். அப்படி யாரும் எதிரில் வந்த ஷி எட இவனா என்ற மாதிரியே பா பார்த்துட்டு போவார். அப்போ இவரிடம் கிட்ட வார விலங்குகளையெல்லாம் அடைச்சிப்பாங்கள, நீ என்னை விட பெரியவனா, என்ன எனக்கு முன்னுக்கே வாரா என்று அப்படி பேசி போட்டு அப்படியே கம்பீரமாக திரிவார். இப்படி புலியார் திரிகின்ற போது புலியார் ஒரு நாள் வேட்டைக்கு போகிறார். வேட்டைக்கு போனால் புலியார் பாய்கிறார். இரையை பிடிக்க பாய்கின்ற போது புலியார் காட்டுக்குள்ளே இருந்த முள்ளு கம்பி வேலியில மாட்டிட்டார். மாட்டினா அவரால் எடுக்க வெளியில வர முடியல. அவருக்கு வேதனையும் தாங்க முடியலை. ஆ ஊ வான்னு கத்துறார். அப்படி கத்தி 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 அவரால் களைச்சி போனார். களைச்சி இயலாது மற்றவர்களிடம் உதவி கேட்கவும் அவருக்கு விருப்பம் இல்லை. அவர் பேசாமல் இருக்கிறார். வேதனை ஏற்படுற போது கத்துறதும் பேசாமல் இருப்பதும். அப்போ இதண்ட விலங்குகள் கிட்ட போனால் என்ன சொல்லுவாரோ தெரியாது அப்படி என்று யோசிச்சு கொண்டிருக்கின்றது. பிறகும் இவர் படுற வேதனையை பார்த்த உடனே தாங்க இயலாமல் என்ன செய்து விடுகின்றது என்று சொன்னால், எல்லா விலங்குகளும் வந்து இவருக்கிட்ட வந்து இந்த முள்ளு கம்பியிலிருந்து இவரை விலக்கி காப்பாற்றி விடுகின்றன. அப்படி காப்பாற்றி விட்ட உடனே இவருக்கு வேதனையும் இல்லாமல் போயிட்டது. அதே நேரம் இவருக்கு வெக்கமாகவும் போய்விட்டது. இடே, இவங்கள இவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, எனக்கு இவ்வளவு உதவி செய்திருக்கிறாங்க, ஆனால் நான் இவங்களை மதிக்கவே இல்லை, இவ்வளவு நாளும் இந்திய எண்ணத்துக்கு பேசாமல் தெரிஞ்சிருக்கிறேனே, நான் இவ்வளவு செய்தாலும் என்னை வந்து இவங்க காப்பாற்றி இருக்கிறாங்களே, இவங்க நல்லவங்களாக இருக்குது என்று சொல்லி போட்டு தலை குனிந்தார். அந்த தலை குனிந்து அவர் இருக்கின்ற போது அந்த விலங்குகள் சொல்லுகின்றது, எங்களை மன்னித்து விடுங்கள், நீங்கள் பெரியவர் தான், உங்களை நாங்கள் காப்பாற்றி விட்டோம், ஆனால் இதை விட்டு எங்களோட நீங்கள் சண்டைக்கு வரக்கூடாது, நீங்கள் படுற வேதனையை பார்க்க முடியாமல் ஒரு எங்கள் ஒரு மனிதாபிமானமான உணர்ச்சியில் தான் நாங்கள் உங்களை காப்பாற்றினோம், தயவு செய்து எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி சொல்லுகின்றது. அப்போ புலியார் சொல்லுகிறார், என்னைத்தான் நீங்கள் மன்னித்து விடுங்கள், நான் இப்போது அனைவரும் சமம், எல்லாரும் ஒன்றுதான், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு திறமை இருக்கின்ற ஏற்றுக்கொண்டு விட்டேன். அதே நேரம் என்னுடைய மனநிலையிலிருந்து நான் மாறிவிட்டேன். ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும் என்றதற்கு நான் ஒரு நல்ல உதாரணமாகத்தான் இருந்திருக்கின்றேன். ஆனால் நீங்கள் நான் செய்த வே நான் உங்களை பகைத்ததை நீங்கள் பெரிதாக எடுக்காமல் என்னுடைய உயிரையும் என்ன இந்த வேதனையிலிருந்தும் நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள். உங்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இனிமேல் நாங்கள் அனைவரும் சேர்ந்திருப்போம் என்று சொல்லி புலியார் சொல்கின்றார். இந்த இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், எல்லாரும் சமம், இந்த உலகத்தில் எல்லாரும் சமம். ஊரோட நாங்கள் ஒத்தோணும், ஊரோட பகைச்சோம் என்று சொன்னால் அது எங்களுடைய அழிவுக்குத்தான் எங்களை கொண்டே விடும். இப்போ ஊரோடு ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த புலியார் போலல்லாமல் சிறப்பு புலியார் போலல்லாமல் மிகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாகவும் அனைவரும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த சமுதாயத்தில் நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.